அனைவருக்கும் முதல் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர், நம் இயக்க தலைவர், நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவருடைய வழிகாட்டுதலின்படி Trichy தெற்கு மாவட்டத்தினுடைய பாகநிலை முகவர்கள் கூட்டத்தை இன்றைக்கு பல்வேறு விதமான அறிவுரைகள் சிறப்புரையாற்ற இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய டெல்டா பகுதியினுடைய மண்டல பொறுப்பாளராக கழகத்தினுடைய முதன்மை செயலாளராக வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்களை நம்முடைய Trichy தெற்கு மாவட்டத்தினுடைய பாக முகவர்கள் சார்பாக நான் வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்விலே அனைவரும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற மாநகர கழக செயலாளர் மண்டல குழு தலைவர் அண்ணன் மதிவாணன் அவர்களே, தொகுதி பார்வையாளர்கள் சகோதரர்கள் அண்ணாமலை, கதிரவன், மணிராஜ் உள்ளிட்டோருக்கும் கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய அவைத்தலைவர், ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் கழகத்தினுடைய பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், பல்வேறு அணியினருடைய அமைப்பாளர்கள் என்று அதே போன்று கிழக்கு தொகுதி tiruverumbur மணப்பாறை தொகுதியை சார்ந்திருக்கின்ற பிஎல்ஏ டூக்களாக இங்கே வருகை தந்திருக்கின்ற இயக்கத்தினுடைய அனைத்து சிப்பாய்களுக்கும் முதலினுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க விளக்க உரை என்பது எந்த காரியத்தை யார் செய்வார் என்பதை அறிந்து அந்த காரியத்தை அவரை நம்பி ஒப்படைத்து விட வேண்டும் என்கின்ற வள்ளுவனுடைய அந்த வாக்கிற்கு விளக்க உரையாக இங்கே வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய முதன்மை செயலாளர், பல தேர்தல்களை பார்த்தவர், நம்முடைய Trichy மாவட்டத்திற்கான ஒரு பெருமையாக இருக்கக்கூடியவர். ஆக அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் திராவிட முன்னேற்ற கழகமே வெற்றி பெற்றது என்கின்ற அந்த பெருமையை நம்முடைய தெற்கு மாவட்டத்தில் இருக்கின்ற அந்த மூன்று தொகுதிகளுக்கும் தொடர்ந்து பத்தொன்பது, இருபத்தொன்னு, இருபத்தி நாலு என்று நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் என்று நாம் தொடர்ந்து நம்முடைய பணியை சிறப்பாக செய்கிறோம் என்கின்ற போது இன்றைக்கு இருக்கின்ற பாசிச பாரதிய ஜனதா என்பது இயந்திரத்திலும் இன்றைக்கு மோசடியை செய்கின்ற அளவுக்கு வந்து விட்டார்கள் என்பதைத்தான் நம்முடைய அன்பு சகோதரர் ராகுல் காந்தி ஆங்காங்கே இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆக அதை முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் பிஎல்ஏ டூ நாம விழிப்போடு இருக்க வேண்டும். நமக்கான ஒரு மிகப்பெரிய பொறுப்பு என்பது இன்றையிலிருந்து ஏன் தேர்தல் காலம் வரைக்கும் மிக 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 முக்கியமான பொறுப்பை வகிப்பவர் யார் என்று சொன்னால் பிஎல்ஏ டூ. நீங்க தான். பிஎல்ஏ ஒன் அது மாவட்ட கழக செயலாளராக இருந்தாலும் எங்களுக்கே இல்லாத அதிகாரம் பிஎல்ஏ டூ உங்களுக்கு உண்டு என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். அதே போன்று நம்முடைய தலைவர் அவர்கள், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒட்டுமொத்தமாக Trichy மாவட்டத்திற்கு நம்முடைய கழகத்தினுடைய முதன்மை செயலாளரோடு சேர்ந்து ஏறத்தாழ எந்த மாவட்டத்துக்கும் இல்லாத சிறப்பு இருபத்தி ஆறாயிரம் கோடிக்கு மேல பல்வேறு நலத்திட்டங்களை செய்த ஒரே மாவட்டமாக நம்முடைய மாவட்டம் இருக்கின்றது. மக்களிடம் நல்ல பெயரும் இருக்கின்றது. ஆக அதை நாம் தக்க வைத்துக் கொள்கின்ற அளவிற்கு நம்முடைய திறமையை காட்ட வேண்டிய களம் என்பது தேர்தல் களம். அந்த களத்திற்கு நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஓரணியில் tamilnadu என்கின்ற விதத்தில் அதிகப்படியான உறுப்பினர்களை சேர்த்த மாவட்டமாக நம்முடைய Trichy தெற்கு மாவட்டம் விளங்கிட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் நமக்கு என்ன அறிவுரை தருகிறாரோ அந்த அறிவுரை ஏற்று நாம் சிறப்பாக பணியாற்றிட வேண்டும் என்று சொல்லி, tamilnadu போராடும், tamilnadu வெல்லும், உழைப்பது நாமாக இருப்போம், உதிப்பது உதய சூரியனாக இருக்கட்டும் என்று சொல்லி இப்பொழுது நம்முடைய கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அண்ணன் அவர்களை சிறப்புரையாற்ற வருகை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.